ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Miracle Life with Rekha Sree channel. இந்த வீடியோவில் நம்ம ஜென்ஸ்குள்ள வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது சீக்கிரமாக வந்து குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கும்போது ஆண்களுக்குமே அவங்களோட விந்தணு வந்து உற்பத்தி அதிகமாக இருக்கணும். அதே மாதிரி அந்த ஸ்பெம் வந்துட்டு நல்லா ஹெல்த்தியான ஸ்பெம்மாகவும் இருக்கணும். ஸோ அதுக்கான ஒரு ரெமிடி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன ரெமிடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளு. ஸோ எள்ளு வந்து நார்மலாகவே ஆண்மை சக்தியை அதிகரிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லான ஒரு பொருள். ஸோ அந்த எள்ளை வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் நாள் நைட்டு வந்து பாலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எள்ளை வந்து ஊற வச்சிடுங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அதை அப்படியே ஊற விட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அந்த எள்ளை அந்த பாலோடையே சேர்த்து அரைச்சி அதை எம்டி ஸ்டொமக்கில் காலையில் வந்து எதுவுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல வந்து இதை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ரொம்ப நேரம் பென்னிஸ் எராக்ஷனுக்கும் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்பெம் கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் நல்லாவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பென்னிஸ் எராக்ஷன் இல்லை அப்படிங்கிறவங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ நாள் இதை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வர வரைக்கும் எடுத்துக்கலாம். அதிகபட்சமாக நாற்பத்தெட்டு நாள் வரைக்குமே எடுத்துக்கலாம். ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவோம்ல, நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் இதை வந்து எடுத்துக்கலாம். ஒன்றும் இல்லை, பாலில் வந்து எள்ளை முந்தின நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் அதை அப்படியே அரைச்சி எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிடணும். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிளான ஒரு ரெமிடி தான். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா ஒரு ரிசல்ட் இருக்கும்.